வேண்டும்.
தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, நோயாளியின் உறவினரால் கத்தியால் குத்தப்பட்ட மருத்துவர் பாலாஜி தற்போது சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், தற்போது அவரின் உடல்நிலை என்னவாக உள்ளது, விவரங்கள்?
சென்னை கிண்டி கலைஞர் நூற்றாண்டு நினைவு மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்து வந்த மருத்துவர் பாலாஜி, புற்றுநோயியல் தலைமை மருத்துவர், நோயாளி ஒருவனுடைய உறவினர் மகனால் கத்தியால் குத்தப்பட்டார். குறிப்பாக 7 இடங்களில் அவருக்கு உடலில் காயம் ஏற்பட்டது. மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்த அவருக்கு உடனே மருத்துவமனையில் வைத்து அறுவை சிகிச்சைகள் எல்லாம் செய்யப்பட்டு அவர் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டது. சுமார் ஒரு வாரமாக அவர் சிகிச்சையில் இருந்த நிலையில நேற்று இரவு அவர் டிஸ்சார்ஜ் ஆகியிருக்கிறார். அவருக்கு அந்த ஏற்கனவே அவருக்கு இதயவியல் பாதிப்பு இருக்கிறது, அந்த இரத்த இழப்பு ஏற்பட்டிருந்தது, அதற்கான சிகிச்சைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டது. அவர் ஏற்கனவே பேஸ்மேக்கர் கருவியும் பொறுத்திருப்பதன் காரணமாக அதற்கான சிறப்பு குழுவும் வரவழைக்கப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் உடல்நிலை தற்போது நல்ல நிலையில் முன்னேறிய நிலையில் மருத்துவர் பாலாஜி தற்போது டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்கிறார். மோனிஷா,
விவரங்களுக்கு நன்றி ரகுவரன்.